Welcome to Pushpawin Maadi Thottam. அன்றைக்கி பறிக்கிறத வந்து வீடியோ பண்ண முடியல. பேட்ரி சார்ஜ் காலியாயிடுச்சு, அதனால் வீடியோ பண்ணல. இவ்வளோ சுண்டக்காய் பறிச்சிருக்கேன். உண்மையிலேயே அந்த கத்திரிக்காயை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என்ன அது வளர்ச்சி இருக்குது. ஒரு செடிக்கு 2 கத்திரிக்காய் விளைஞ்சா கூட போதும். இது வந்து ஒரு பிளாக் பியூட்டின்னு நினைக்கிறேன், நீட்டு பிளாக் பியூட்டி. இது வந்து பச்சை நீட்டு கத்திரி. இது செடி உரம் அந்த மண் கலவை வந்து இதுக்கு சரியான முறையில் கிடைக்கல, அதனால் இப்படி இருக்குது. நானும் விட்டு விட்டு பார்த்தேன், வளர்கிற மாதிரி தெரியல. காய் டைட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பாருங்கள், மஞ்சள் கலரில் போயிடுச்சு. சரி, கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு செடி தான், இந்த பச்சை செடி முளைச்சி வந்து நட்டேன். அது ஒன்றும் இப்படி இருக்குது. கொத்தவரங்காய் 2 செடியில் இருந்த காய் இது பறிச்சிருக்கேன். இது 2 செடியில் உள்ள வெண்டைக்காய். ஆனால் சொல்கிறேன், ஒரு சிறந்த ரகங்கள் இந்த வெண்டைக்காய்கள்லாம் வந்து சிறந்த ரகம் வெண்டை. காராமணி கிடச்சிருக்கு. இது வந்து நீட்டு பச்சை காராமணி அப்படின்னு சொல்லிட்டு தான் விதை வாங்கி நட்டேன். நீட்டு பச்சை காராமணி தான். நம்மளோட மண் கலவு சரியில்லை. இது முருங்கைப்பூ எப்போவுமே நான் பறிச்சிடுறேன். அதெல்லாம் காய வச்சு சாப்பிட்ற அளவுக்கு பொறுமை இல்லை. அடுத்து நம்மளுடைய ஃபேவரட் ஃப்ளவர் பாரிஜாதம். இதோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அடுத்து மல்லிகை பூ எல்லாம் பறிக்காமல் மலர்ந்து கொட்டிடுச்சு. பறிச்சிட்டேன். சூப்பராக கொஞ்சம் பூ பறிச்சிட்டோம், கொஞ்சம் பூ கீழே இருந்துச்சு. இங்கே பாருங்க, வெத்தலை 4 வெத்தலை பறித்து வச்சுருக்கேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இது வந்து லைபீரியன் தக்காளி, அழகாக இருக்குது. பச்சை கலருக்கு அழகாக இருக்குது. மாதுளை எல்லாம் விழுந்துட்டுருக்கு. இதை வளர்க்குறது வந்து பெரும் பாடாக இருக்குது. மாடி தோட்டத்தில் நமக்கு செட் ஆகாது. அது செடியை வந்து எங்கேயாச்சும் தரையில் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், வேலைக்கு ஆகாது. அது வளர்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் இந்த மாதிரி 10 கத்திரிக்காய், இந்த மாதிரி சுண்டைக்காய், இந்த மாதிரி முருங்கைப்பூ, வெண்டைக்காய் இதெல்லாம் பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10 பூ வளர்த்துக்கலாம். இதை பாருங்கள், அதுக்கு மேலே தங்க அலரி பூ செல்லம் செல்லக்குட்டி. இந்த கலர் எப்படியாச்சும் வளர்த்துடணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டிங்ஸ் எடுத்துன்னு வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் சொருவி வச்சேன், வந்துச்சு. ஏகப்பட்ட பூ. இப்போ இதை கட்டினா எப்படியும் 1.5 முழத்துக்கிட்ட வரும். சாமிக்கு எனக்கு வேணுன்ற அளவுக்கு பூ இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தினுடைய கிராண்ட் அறுவடை இது. Thank you so much.